ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன் கண்ணில் பட்டுள்ளேன் என்றால் விரைவில் உனக்கு நன்மை நடக்கப் போகின்றது என்ற அர்த்தம். உனக்காக நான் உன் சாயப்பா இருக்கின்றேன். என்னை நினைத்து உன் வீட்டில் தீபத்தை ஏற்றி வை குழந்தையே, நிச்சயம் விரைவில் உனக்கு நல்லது நடக்கும். அதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். உன் கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தும் தீரப்போகிறது. என் தங்கப்பிள்ளையே, உன் எதிரிக்கு முன்னே நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கின்றேன். கவலை வேண்டாம். உன்னை இழிவாக பேசியவர்கள் முன்பு நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு நீடோடி வாழ்வாய். நீ சந்தோஷமாக வாழக்கூடிய காலகட்டங்கள் வந்துவிட்டது. பயப்படாதே, உனக்கு இனி நல்லதே நடக்கும். கவலை கொள்ளாதே தங்கப்பிள்ளையே. நீ விரும்பிய உறவுடன் விரும்பிய வாழ்க்கை வாழ்வாய். ஆம் குழந்தையே, உன் சாயப்பா சொல்கின்றேன், நல்லது நடக்கும். நீ விரும்பிய உறவு ஒன்று உன்னை அழைத்து நல்ல செய்தி சொல்லுவார். விரும்பிய வாழ்க்கை உனக்கு அமையும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடோடி சந்தோஷமாக வாழ்வாய். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும்.